நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இஸ்லாத்தில் தண்டனை சட்டங்கள் இருக்கிறது. கைவெட்டுகிற தண்டனை, கல்லறிந்து கொள்ளுகிற தண்டனை, ஒரு கொலைக்கு படுகொலைக்கு இன்னொரு பழியாக பழிக்கு பழி வாங்குகிற தண்டனை, நிறைய குற்றவியல் சட்டங்களுக்கு தண்டனைகள் உண்டு, சிறை தண்டனைகள் கூட உண்டு. இந்த தண்டனை சட்டங்களின் பாடத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் உணவை அவனுக்கு தடை செய்யக்கூடாது. உணவு கொடுக்காமல் வைத்து அதன் மூலம் ஏற்படுகிற பட்டினி சாவு என்பது இஸ்லாமிய தண்டனை சட்டங்களில் வராது. அப்படி செய்யவும் கூடாது, அவன் எவ்வளவு கொடூர குற்றம் புரிந்தவனாக இருந்தாலும். ஏனென்றால் பசி பட்டினியோடு அவன் இறக்கும் வரை வைத்தல் என்பது உலகத்தில் மனித உரிமைகளை அப்பட்டமாய் மீறுகிற குரூரம். அந்த குரூரத்திற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. வாருங்கள், நடப்பு நிகழ்வை பார்ப்போம். சர்வதேச குற்றவாளியாக உலகத்தில் நடுநிலையாளர்களால் பார்க்கப்படுகிற இஸ்ரேல் இன்றைக்கு அந்த தவறை தான் செய்கிறது. பலஸ்தீனத்தினுடைய கசாவின் மக்களுடைய பட்டினி சாவுக்கு காரணமாக இருக்கிறது அந்த பயங்கரவாத அகில உலக பயங்கரவாத இஸ்ரேல். தமிழிலோ அல்லது பிற மொழியிலோ தேடி பார்த்தாலும் கூட இவ்வளவு அதிகமான கொடூர செயல்களை புரிந்திருக்கிற ஒருவனுக்கு தோதுவான வார்த்தை கிடைக்கவில்லை.